அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் இந்த ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க மல்லி பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பில் வந்து அரிசி எடுத்துருக்குறேங்க. நான் வந்து புழுங்கல் அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பச்சரிசி சேர்த்துக்கங்க. அதே கப்லேயே வந்து ஒரு கப்பளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடலாங்க. பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து அரிசி கூட சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு எடுத்துக்கிறேங்க. அரிசி பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா வந்து அலசிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி சேர்ப்பாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம நல்லா குழஞ்சி வர்றதுக்காக ஒரு டம்ளர் வந்து எக்ஸ்ட்ராலாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து மொத்தமாக ஒரு ஆறு கப்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு வந்து எடுத்துக்கிறலாங்க. இப்போ மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து இந்த மல்லியெல்லாம் அரைச்சிக்கிறலாங்க. பாருங்கங்க, இவ்வளோ மல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன் கொத்தமல்லி. அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இந்த கொத்தமல்லிலாம் வந்து நம்ம எப்போ அரைக்கிறோம்னா, விசில்லாம் நல்லா வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து குக்கரில் வச்சுட்டு நல்லா விசில்லாம் வந்த பின்னாடி அந்த ஏர்லாம் போன பின்னாடி நம்ம வந்து கொத்தமல்லி வந்து அரைச்சிக்கணுங்க. ஏன்னா முன்னாடியே நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கருப்பாயிரும். அதுக்கு தான் வந்து அந்த ஏர்லாம் போன பின்னாடி நம்ம வந்து அரைச்சிட்டு டக்குன்னு வந்து அப்படியே சேர்த்துக்கிறலாங்க பொங்கலில். கரெக்டாக நல்லா வந்து ஒரு மூணு விசில் வந்துருச்சுங்க. பாருங்கங்க, பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த கொத்தமல்லி விழுது வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மிக்சி சாரை கொஞ்சமாக கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அந்த தண்ணி வந்து நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. அந்த மல்லித்தழையோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கங்க, லைட்டாக வந்து நம்ம வந்து சூடு பண்ணிக்கிறணுங்க. இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு அது கூடவே நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இப்போ அரிசியெலாம் வேக வைக்கும் போது நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க உப்பு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க.
பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தாளித்ததை வந்து அப்படியே வந்து அந்த பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி பொங்கல் செஞ்சுட்டு சாம்பார் கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மல்லிப்பொங்கல் சாம்பார் கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மல்லிப்பொங்கல் வச்சு சாம்பார் சட்னி கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொத்தமல்லிலாம் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.